எல்லாருக்கும் மாலை மரியாதை பண்ண போது சீனிவாச கணபாடிகளுக்கு கொஞ்சம் மரியாதை குறைவா இவர் நடத்திட்டார். பார்த்த பெரியவா பார்க்காத மாதிரி இருந்துட்டார். எனக்கு உபச்சாரம் பண்ண வேண்டாம், வேதத்தை சொன்ன வேத மனிதர்களுக்கு கண்ணியமா நடந்துக்க சொல்லுங்க. அண்ணன் சாப்பிடும்போது அகங்காரமா நடந்துக்கிறது ரொம்ப தப்பு. யாருக்கோ சொல்ற மாதிரி இவருக்கு பாடம் எடுத்துட்டார். நேரா இல்லம் நோக்கி வராரு. அவ வீட்டு வாசலுக்கு போறாரு. நூறு பேர் கூடியிருக்கான். சீனிவாச கணபாடிகள் காஞ்சியிலேருந்து இல்லை வரார், உயிர் போயிடுத்து. அகங்காரம் இருந்ததுன்னா பாவம் கூட நம்ம யார்கிட்டையும் கேட்டு மன்னிப்பு வாங்க முடியாதுங்கிறத அப்படி ஒரு ஆணி அரைஞ்ச மாதிரி வகுப்படுத்திருக்கார் பெரியவா. அகல் விளக்கு மண் சட்டியில விளக்கேத்து பதினாலு வாரம். முதல் வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ரெண்டு விளக்கு, மூணாவது வெள்ளிக்கிழமை மூணு விளக்குன்னா மூணு புது விளக்கு இல்லை, ஏற்கனவே இருக்க ஒன்னோட ரெண்டு சேரும், ரெண்டோட மூணு சேரும். பதினாலு வாரம் பதினாலு விளக்கையும் ஏத்திடு. இறைவனுக்கு முன்பு தீபம் எப்படி எரிகிறதோ உன் வாழ்க்கை சுடர் விட்டு எரியும். அதுல எப்படி கொஞ்சம் எண்ணெய் கரைகிறதோ அது போல உன் துன்பம் கரையும்னு எழுதுறார். சார், இந்த உலகத்துல எம்ஜிஆரை ராமச்சந்திரன்னு பேர் சொல்லி கூப்பிடுறது சில பேர் தான் இருந்தாங்க. அதுல பெரியவா ஒருத்தர். இந்த ஆறு முருகனையும் ஒரே இடத்துல மெட்ராஸ்ல வச்சுட்டா எல்லாருக்கும் சௌரியமா இருக்கும் அப்படின்னார். தமிழகத்தின் தலைநகரம் சென்னையில் இருக்கக்கூடிய அறுபடை வீட்டுக்கு வித்திட்டவர் பெரியவா, செயல் வடிவம் கொடுத்தவர் எம்ஜிஆர். இந்த மண்ணுலகில் எல்லா மனிதரும் சமம் என்று நினைத்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் அவருடைய பெருமையை என்னவென்று சொல்வது? அவர் எப்பேற்பட்டவருங்கிறதுக்கு இந்த ஒரு செய்தியை சொல்றேன். தஞ்சை ஜில்லா பக்கம் தேப்பெருமாநல்லூர், தேப்பெருமாநல்லூர் அப்படின்னு இருக்கு. அங்க பெரிய வேத கோஷம், வேதம் சொல்கின்ற பண்டிதர்களை வைத்து வேத வேத யஜ்யம், பெரிய யாகம் வளர்த்து எல்லாம் செய்கிறாங்க. அதுல அந்த தஞ்சை ஜில்லால ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப வேதத்தை நுட்பத்தோடு சொல்லக்கூடியவர்களை கணபாடிகள் அப்படிம்பாங்க. அந்த சீனிவாச கணபாடிகள்னு ஒருத்தர் இருந்தார். இது நான் சொல்றது தேப்பெருமாநல்லூரில் நடந்த செய்தி. ஒரு எழுபது எண்பது வருஷம் இருக்கும். அந்த வேத மந்திரங்கள் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுக்கு பொறுப்பா அந்த ஊர்ல ஒரு பண்ணையார் மாதிரி, இன்சார்ஜ் மாதிரி ஒரு பெரிய பண்டிதர் இருந்தார். கொஞ்சம் காசு, கதர் சட்டை, கையில் நகை, கொஞ்சம் ஊரில் மரியாதைனாலே அந்த கொஞ்சம் கர்வம் தானாக வந்துடும். நல்லா புரியணும். காசு, கதர் சட்டை, கையில் கொஞ்சம் நகை, கொஞ்சம் மரியாதை, இதெல்லாம் வந்தாலே கர்வம் தானாக வந்துடும். இந்த வேத கோஷம் நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தர் சொல்கிறார். இந்த ஏற்பாடு பண்ண சீனிவாச கணபாடிகள் ஒரு எண்பத்தேழு வயசு.
மந்திரம் சொல்லும்போது ஓம் கும்பட் ஸ்வாஹா அப்படின்னு அப்படி அப்படி சொல்லும் போது ஒரு கணீர் வரும்ல, அது வயது முதிர்வின் காரணமா கொஞ்சம் ஓம் அப்படி அப்படி சொல்றதுல அந்த அந்த கணம் சொல்லும் போது ஒரு சத்தம் குறைவு. இந்த இன்சார்ஜா இதுக்கெல்லாம் பணம் கொடுத்து ஏற்பாடு பண்ணியிருக்காரே, அவர் இதை பார்த்துட்டார். என்ன சுவாமி சத்தம் ரொம்ப குறையிறது அப்படின்ட்டு போயிட்டார் கிண்டலா. இந்த வேதம் எல்லாம் முடிஞ்ச உடனே அவளுக்கெல்லாம் உணவு பரிமாறுவா. அக்கார அடசல், சக்கரை பொங்கல், பாயசம் இதெல்லாம் நம்முடைய சீனிவாச கணபாடிக்கு கொஞ்சம் நாக்கு பெருசு. ரெண்டு தடவை மூணு தடவை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டார். இதை இன்சார்ஜ் பண்ணவர் பார்த்துட்டார். கணம் சொல்றதுல சத்தம் இல்லை, மந்திரம் சொல்லும் போது ஒளி குறியீடு குறைவா இருக்கு, சக்கரை பொங்கல் பாயசம் நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை சத்தமாக கேட்டு வாங்கி சாப்பிட்றேன்ட்டார். வேதம் நிறைவு பெற்றது. எல்லாருக்கும் மாலை மரியாதை பண்ண போது சீனிவாச கணபாடிகளுக்கு கொஞ்சம் மரியாதை குறைவா இவர் நடத்திட்டார். இதை அப்படியே வச்சிருங்க. இந்த தேப்பெருமாநல்லூர்ல இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தினாரே, அந்த குடத்து தண்ணீரை எடுத்து பெரியவாள்கிட்ட கொடுத்து அபிஷேகம் பண்ணுறது இல்லை புரோஷனம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. ரொம்ப மடியாக ஆச்சாரமாக கொண்டு வந்து காஞ்சிபுரத்தில் நிற்கிறார். பெருங்கூட்டம்லாம் இல்லை, ஒரு ஐம்பது அறுபது பேர் அன்னைக்கு நின்றுருக்கார். நான் சொல்கிறது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி. பார்த்த பெரியவா பார்க்காத மாதிரி இருந்துட்டார். பார்த்த பெரியவா பார்க்காத மாதிரி இருந்துட்டார். கிட்டக்க நெருங்கி போயிட்டார். உங்களுக்காக ஒன்றும் பேசலை பெரியவா. அப்படி திரும்பிண்டு எனக்கு உபச்சாரம் பண்ண வேண்டாம், வேதத்தை சொன்ன வேத மனிதர்களுக்கு கண்ணியமாக நடந்துக்க சொல்லுங்க. எண்பத்தேழு வயசுல முதுமை வர்றது இயற்கை, அளவு குறியீடு கம்மியாக இருக்கிறது இயற்கை. அதுக்காக அண்ணன் சாப்பிடும்போது அகங்காரமாக நடந்துக்கிறது ரொம்ப தப்பு. யாருக்கோ சொல்ற மாதிரி இவருக்கு பாடம் எடுத்துட்டார். அவர் தார தாரையா அழுகிறார். பெரியவா பிராயச்சித்தம் என்ன, பெரியவா பிராயச்சித்தம், பிராயச்சித்தத்தை என்கிட்ட தேடாத, உன் ஊர்ல போய் சீனிவாச கணபாடிகளுக்கிட்ட கேளு, பிராப்தம் இருந்தா பிராப்தம் இருந்தான்னார். நேரா இல்லம் நோக்கி வராரு. அவ வீட்டு வாசலுக்கு போறாரு. நூறு பேர் கூடியிருக்கான். சீனிவாச கணபாடிகள் காஞ்சியிலேருந்து இல்லை வரார். உயிர் போயிடுத்து. அகங்காரம் இருந்ததுன்னா பாவம் கூட நம்ம யார்கிட்டையும் கேட்டு மன்னிப்பு வாங்க முடியாதுங்கிறத அப்படி ஒரு ஆணி அரைஞ்ச மாதிரி வகுப்படுத்திருக்கார் பெரியவர். அவர் இந்த மண்ணுக்கு செய்தது உலகமெல்லாம் நன்மை பெறுவதற்கு இந்த மண்ணில் வித்திட்ட வேத வித்து காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அகழ்விடக்கு பூஜை சொல்றார் சார். பெண்கள் அது குறை இது குறைன்னு சொல்லாதீங்க. பதினான்கு வாரம் அகல் விளக்குல எண்ணெய் ஏற்றி பூஜை எப்படின்னா, முதல் வெள்ளிக்கிழமை அம்பாள்கிட்ட அகல் சுத்தப்படுத்தி எண்ணெய் ஊற்றி ஒரு திரி போடு. ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அந்த ஏற்கனவே உள்ளதை சுத்தப்படுத்திட்டு இன்னொரு விளக்கு. அது மாதிரி பதினாலு வாரம் செய்ய சொல்றார். வேற எதுவுமே வேண்டாம். அகல் விளக்கு மண் சட்டியில விளக்கு ஏற்று பதினாலு வாரம். முதல் வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ரெண்டு விளக்கு, மூணாவது வெள்ளிக்கிழமை மூணு விளக்குன்னா மூணு புது விளக்கு இல்லை, ஏற்கனவே இருக்க ஒன்னோட ரெண்டு சேரும், ரெண்டோட மூணு சேரும். பதினாலு வாரம் பதினாலு விளக்கையும் ஏத்திடு. இறைவனுக்கு முன்பு தீபம் எப்படி எரிகிறதோ உன் வாழ்க்கை சுடர் விட்டு எரியும். அதுல எப்படி கொஞ்சம் எண்ணெய் கரைகிறதோ அது போல உன் துன்பம் கரையும்னு எழுதுறார். சார், இந்த உலகத்துல எம்ஜிஆர் ராமச்சந்திரன்னு பேர் சொல்லி கூப்பிடுறது சில பேர் தான் இருந்தாங்க. அதுல பெரியவா ஒருத்தர். மடத்து பெரியவாள்கிட்டேருந்து எம்ஜிஆருக்கு ஃபோனு, பெரியவா சந்திக்கணும்னு நினைக்கிறான்னு. உடனே சீஃப் மினிஸ்டரா இருக்கிறவர் காஞ்சிபுரத்துக்கு போறார். நீங்க உத்தரவு போடுங்க, ஆணையிடுறதுக்கு எதுவும் செய்ய ஆசைப்படுறேன்னார். பெரியவா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். இந்த முருகன் எல்லாருக்குமான கடவுள். வார்த்தையை கவனிங்க. இந்த முருகன் எல்லாருக்குமான கடவுள். அவன் ஆறு படை வீடுல இருக்கான். திருச்செந்தூர்ல, பழனியில, பழமுதிர்ச்சோலையில. இந்த ஆறு முருகனையும் ஒரே இடத்துல மெட்ராஸ்ல வச்சுட்டா எல்லாருக்கும் சௌரியமா இருக்கும் அப்படின்னார். உத்தரவு பெரியவான்னார். அப்படி பெரியவா ஆசி வழங்கி எம்ஜிஆர் முன்னின்று செய்து இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வழிபடக்கூடிய தமிழகத்தின் தலைநகரம் சென்னையில் இருக்கக்கூடிய அறுபடை வீட்டுக்கு வித்திட்டவர் பெரியவா, செயல் வடிவம் கொடுத்தவர் எம்ஜிஆர். இது போன்ற ஆயிரம் அதிசய அற்புதங்களை இந்த மண்ணில் செய்த அந்த மகானை நினைப்பது ஆனந்தம், பேசுவது ஆனந்தம், கேட்பது ஆனந்தம். இந்த ஆனந்தம் ஆரம்பம் மட்டுமல்ல, தொடரும் நாளையும். நன்றி.